Hi friends, welcome to Joshima Samayal. பச்சை சுண்டைக்காவை வச்சு ஒரு குழம்பு ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கடாயில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதும் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் இதில் ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு 2 பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலையை பொடியை கட் பண்ணி இதோட சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கலாம். அதுக்குள்ளே கொஞ்சமாக புளியை ஊற வச்சிக்கிறேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க, ரொம்ப அதிகமாக சேர்க்க தேவையில்லை. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் ஒரு பெரிய தக்காளியை கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நான் சுண்டைக்காவை ஒரு கல்லில் வச்சு நல்லா நச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை நச்சிட்டு உள்ளே இருக்கிற விதெல்லாம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. தண்ணியில் போட்டு ஒரு அலச அலசனாவே போதும். விதை போனாலும் பரவாயில்ல, அதுக்குள்ளே இருந்தாலும் எதுவும் இது பண்ண தேவையில்ல. அது கசப்புலாம் எதுவும் வராது. அப்படியே சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு ஒரு 2 டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து இது நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இதில் ஏற்கனவே ஊற வச்ச புளி தண்ணியை இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். இதை மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செய்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ 10 நிமிஷம் நல்லா கொதிச்சிடுச்சு. வாரத்துக்கு ஒரு முறை இதை மாதிரி சுண்டைக்காவோ இல்லை பாவக்காய் குழம்போ கட்டாயம் சாப்பிடுங்க. கொஞ்சம் ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், ஒரு 2 பல்லு சின்ன வெங்காயம், ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. ஏற்கனவே கொதிக்கிற குழம்போட நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. தேங்காய் பேஸ்ட் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் கொதிச்சாவே போதும். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்தது. நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பொதுவாக இட்லி, தோசை, சாதத்துக்கெல்லாம் அருமையான காம்பினேஷன். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். இது வரைக்கும் ஜோஷிமா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay, bye. Thank you friends.